ஈரம் கொத கொதன்னு இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நோண்டிதுங்க.
அரை மணி நேரமா உட்காந்து எடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ தான் எடுத்தேன். என்னடா ஆச்சு பந்தல? ஆ,
எப்படி?
என்ன எப்படி?
நானும் உங்களை கூட்டி விட்டேன். எப்படி எப்படியாச்சு?
காற்று அவ்வளோக்கு காற்று. அப்படியே வச்சுருந்தா உனக்கு நல்லது தான் பார்க்குறதுக்கு. காய் உள்ள கீழே.
அவ்வளோதான். இனிமேல்
நல்லா ஆழமாக இருந்தால் விட்டுரு நீ.
தூக்கு, அவ்வளோதான்.
ஏ வேறெல்லாம் பிஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. நான் போய் அந்த இவரு இருந்தால் ஆச்சுட்டோம். செம மழை, காற்றுல உள்ள ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. காய் எல்லாம் சூப்பராக இருக்குது. பந்தல் வந்து 74வது நாளில் நமக்கு இந்த மரமே உள்ளே ஆடுற அளவுக்கு மழை பெஞ்சு ஃபுல்லாக வந்து காய் இன்னும் உள்ளே இருக்குது. அப்படியே கீழே வந்துருச்சு. ஏதோ ரெக்கவர் பண்ண முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ பந்தலை பீர்க்கஞ்செடிலாம் இன்னும் வந்து நமக்கு 74 நாள் ஆனாலும் கொடியோட ஓட்டமும் எதுவுமே குறையில. பீர்க்கன் அந்தாண்ட புடலை இருக்குது, அந்தாண்ட சுரை இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பந்தல் வந்து கீழே விழுந்துருச்சு இன்றைக்கி. நேற்று நைட் வந்து விழுந்துருச்சு. நைட்டே வந்து பார்த்தோம். ஸோ காலையிலேருந்து அதுக்காக பாருங்கள் காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பந்தலில் பாருங்கள் பாகற்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பீர்க்கன்காய் பாருங்கள், தண்ணியிலே கிடக்கு. காயெல்லாம் ஃபுல்லாக கீழே விழுந்துருச்சு. தண்ணியுமே வந்து இப்போது ஓடி இருக்குது, தண்ணியுமே கிடக்குது. ஸோ பந்தல் வந்து இந்த நிலைமைக்கு ஃபுல்லாக அவுட் ஆகிடுச்சு. கீழே கிடக்கு, இங்கே மட்டும்தான் மேலே இருக்குது, மற்றபடி ஃபுல்லாகவே கீழே ஆகிடுச்சு. ஸோ அந்த பந்தல் வந்து நம்ம முன்னே பிடிச்சி காமிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு க்ரீனிஷாக கொடியோட ஓட்டம் மேலே தூக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இருந்தாலும் இன்றைக்கி இந்த பந்தல் கீழே விழுந்து தரையோட தரையாக கிடக்கு. ஸோ காய்கள் ஃபுல்லாகவே வந்து தரையில் வந்து மாட்டிக்கிச்சு.
கட்டிக்கிச்சு, இன்னும் ஈல்டு இருக்குது. காய்களும் இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு காய்கள் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கள். இங்கே பாருங்கள், நேற்று கூட இருந்தோம் அந்த இடத்தெல்லாம் பாருங்கள் இப்படி பிஞ்சுன்னு. இந்த மாதிரியான ஒரு பந்தல் வந்து இன்றைக்கி நிலைமைக்கு கீழே விழுந்துச்சு. ஸோ பந்தல் கீழே விழுந்தாலே கிட்டத்தட்ட அதோட லைஃப் முடிஞ்சது தான். இருந்தாலும் நம்ம வந்து நிமித்தி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே ஒரு கொஞ்சோண்டு தூரத்துக்கு மட்டும்தான் நமக்கு வந்து சும்மா லைட்டாக இருக்குது. மற்றபடி மேலே காமிக்கிற பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக கீழே தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன் காய்கள் எப்படி இருக்குது. ஆனால் எல்லாமே தரையில் கிடக்கு. ஸோ இந்த இடத்துல காய்கள் வந்து நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே விழுந்துருச்சு ஃபுல்லாக. இவ்வளோ காய்களோட இங்கெல்லாம் நம்ம போகவே முடியாது. தரையில் கிடக்கு. ஸோ கொடியோட ஓட்டம் கொஞ்சம் கூட குறையில, நல்லா இருக்குது. பார்க்கலாம் இது எதாவது ரெக்கவர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் காப்பாற்றிருக்கலாம். காய்களை மட்டும் கஷ்டப்பட்டு முடிச்சிருக்கலாம். இப்போ இதுக்காக நம்ம கொஞ்சம் கொம்புகள் வெட்டிட்டு இருக்கோம். கீழே கிடக்கு பாருங்கள். அதை வந்து நிமித்த முடியுமா? ஃபுல்லாக டெமாலிஷு. இந்த இடம் ஒரு 2 ரூபா மட்டும்தான் கொஞ்சோண்டு தூக்கிட்டு இருக்கு காய்கள் அதில். ஸோ அந்த காய்களெல்லாம் பிச்சு வெளியேற்றணும். பார்க்கலாம். பந்தல் ஒரு பந்தல் வந்து நம்ம 2 வருஷம் கழித்து இன்றைக்கி விழுந்துருச்சு. காய்கள் பீர்க்கன் வந்து 74 நாட்கள் ஆனாலும் நல்ல ஒரு காய்ப்பு திறனோடு இருக்குது. அப்படி இருக்கிற டைமில் நமக்கு பந்தல் கீழே வந்துருச்சு. சரி, அதை இனி நாளைக்கு ரெக்கவர் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.